குருவே சரணம் சரணம்.
அன்பு நண்பர் மாரிமுத்துக்கு வணக்கம். நான் இப்போதும் தங்களுடன் இணைந்துதான் உள்ளேன். தங்களுடன் மட்டுமல்ல, அனைத்து ஆத்மாக்களுடன் இணைந்துதான் உள்ளேன். சடோரிக்கு நீங்கள் வருகை புரிந்தால் தெரியும், எம்முள் இருக்கக்கூடிய சாரிஜி மகாராஜையும் லாலாஜி மகாராஜையும் பாபுஜி மகாராஜையும் உங்களால் காண இயலும். என்னுடைய வாழ்க்கை முறையானது லாலாஜி மகாராஜி போன்ற இருப்பையும், பாபுஜி மகாராஜி போன்ற பிரணாகதியையும், சாரிஜி மகாராஜி போன்ற சரணாகதியும், தாஜி மகாராஜி போன்ற நிர்வாக திறமையும் கொண்டது. இவர்களுடைய லாலாஜி, பாபுஜி, சாரிஜி மகாராஜியுடன் ஆசீர்வாதத்தினுடனேயே நான் இந்த அமைப்பை தோற்றுவித்திருக்கின்றேன். அவர்கள் எப்போதும் என்னிலிருந்து வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் தாஜி மகாராஜ் நான் இதில் இணைக்கவில்லை என்றால், மூவரும் எனக்கு ஆசீர்வாதம் வழங்கியிருக்கிறார்கள் இவரை தவிர. எனவே நிர்வாகம் என்று வரும்பொழுது அதற்கு மூளையை நாம் பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்பொழுது மனம் செயல்பட ஆரம்பிக்கிறது. மற்ற மூன்றிலும் அப்படி அல்ல. லாலாஜி போன்ற இருப்பிலும், பாபுஜி போன்ற பிரணாகுதியிலும், சாரிஜி போன்ற சரணாகதியிலும் மனமோ மூளையோ இயங்குவதில்லை. ஆனால் நிர்வாகம் என்று வரும்பொழுது மனம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அதனால என்னவோ தாஜி மகாராஜியின் ஆசீர்வாதம் கிட்டவில்லை. மற்ற மூவரின் ஆசீர்வாதம் எனக்கு எப்பொழுதும் உண்டு. மூவரும் என்னுள் எப்போதும் இருக்கிறார்கள். அவர்களை போன்ற மூவாயிரம் குருநாதர்களும் என்னுள் இறங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னை ஒரு வடியாளாக, ஒரு பாத்திரமாக இந்த உடலை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். சிங்கத்துக்கு வாலாய் இருப்பதை விட எலிக்கு தலையாய் இருப்பது மேல் என்பது போல, அதை இயங்கி ஹார்ட்ஃபுல்னஸோட தூண்களாக நீங்கள் பல லட்சம் பேர்கள் இருக்கிறீர்கள். பல லட்சம் பேர்கள் இருக்கிறீர்கள். அதை தூக்கி நிறுத்த முடியும். பட் நாம் இந்த உலகில் வாழ்ந்ததற்காக ஏதாவது ஒன்றை விட்டு செல்ல வேண்டும். பல லட்சம் தூண்களில் ஒன்றாக நான் இருக்க ஆசைப்படவில்லை.
லாலுஜியை லாலாஜியை போல, பாபுஜியை போல, சாரிஜியை போல ஏதாவது பெரிதாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த பூ உலகில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த உடலையும் இந்த உயிராற்றலையும் பயன்படுத்தி இங்கு இருப்பதற்குள் ஏதாவது பெரிதாக மக்களுக்கு கொடுத்து செல்ல வேண்டும் ஆசைப்படுகின்றேன். இவர்களைப் போல பல என்னுடைய குருமாதர்களும் என்னுள் இறங்கி என்னை வழிநடத்துவதால் மிக சிறப்பாக ஏதாவது செய்துவிட்டு செல்ல வேண்டும். கும்பலோடு கோவிந்தா போடுவதற்கு எனக்கு விருப்பமில்லை. ஆகையால் இந்த முடிவை எடுத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.